அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். என் பெயர் கவிதா. என் அப்பா தொழில் செய்து முன்னேறி இன்று தனியாக கம்பெனி வைத்து நடத்தும் தொழிலதிபர். என் அம்மா அப்பா தொழிலதிபரான பின்பு சமூக சேவையில் ஈடுபட்டு வருகிறார். நான் கல்லூரியில் இறுதியாண்டு படித்து வருகிறேன். எனக்கு இரக்க குணம் கொஞ்சம் அதிகம். அதோடு இயற்கையின் மீதான காதலும் அதிகம். எங்கள் வீட்டில் நிறைய வேலைக்காரர்கள் வேலை பார்க்கிறார்கள். அப்படி வேலை பார்க்கும் டிரைவர் ஏதோ திருடிவிட்டான் என கூறி அப்பா அவனை வேலையை விட்டு நிறுத்தியிருந்தார். அதே சமயம் புதிதாக டிரைவர் வேலைக்கு நல்ல ஆள் தேடிக்கொண்டிருந்தார். அப்போது தோட்டக்காரன் மூலம் ராமு என்ற ஒருவனை வேலைக்கு சேர்த்திருந்தார். ராமு பார்வைக்கு நல்லவனாக தெரிந்தான். ஏனோ எனக்கு பார்த்த மாத்திரத்தில் அவனிடம் ஏதோ சரியில்லை என உள்ளுக்குள் உறுத்தியது. இருந்தும் அதை நான் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. நான் கல்லூரிக்கு சென்று வர எப்போதும் தனியாக எனக்கென உள்ள காரில் நானே ஓட்டிக்கொண்டு போய் வருவேன். அன்றொரு நாள் நான் கல்லூரிக்கு போய்விட்டு வந்து கொண்டிருக்கும் போது எனது காருக்கு முன் குடித்துவிட்டு இரு இளைஞர்கள் பைக்கில் வர சட்டென்று பிரேக் அழுத்தினாலும் அவர்கள் மீது என் கார் மோதியதில் கீழே விழுந்து விட்டனர். அந்த சாலையில் பெரிதாக கூட்டம் ஏதும் இல்லை. அவர்கள் எழுந்து வந்து என்னிடம் தகராறில் ஈடுபட பணத்தை கொடுத்து சமாளித்துவிட்டு காரில் ஏறி வேகமாக செல்ல முற்படும் போது அவர்கள் குடிபோதையில் என் கையை பிடித்து இழுத்தனர். இருவரையும் வேகமாக கீழே தள்ளிவிட பொத்தென்று கீழே விழுந்து விட்டனர். அவர்களில் ஒருவன் கீழே விழும்போது காரின் கண்ணாடியை கெட்டியாக பிடித்து கொள்ள கார் கண்ணாடி உடைந்து தொங்கியது. ஒரு வழியாக அங்கிருந்து தப்பித்து வீடு வந்து சேர்ந்தேன். அடுத்த நாள் காலை அப்பா கூப்பிட்டு கார் கண்ணாடி உடைந்த காரணத்தை கேட்க நான் ஏதேதோ சொல்லி சமாளிக்க முடியாமல் கடைசியில் அப்பாவிடம் உண்மையை சொல்லிவிட்டேன். தனியாக இனி கல்லூரிக்கு செல்ல வேண்டாம் எனவும் உடனடியாக தனக்கென ஒரு கார் டிரைவர் கண்ணனை நியமனம் செய்தார். இந்நிலையில் வீட்டில் ராமு அனைவரிடமும் நல்ல விதத்தில் பழகி நம்பிக்கையை பெற்றிருந்தான். ஆனாலும் எனக்கோ அவன் மீது நம்பிக்கை வரவில்லை. என்னுடைய கார் டிரைவர் கண்ணன் வராத நேரத்தில் எனக்கு டிரைவராக ராமு வரக்கூடிய சூழலில் கூட அவனை நான் பெரிதாக கண்டு கொள்ளவில்லை. அன்றொரு நாள் நான் கல்லூரிக்கு சென்று கொண்டிருக்கும் போது ஒரு இடத்தில் கார் பழுதாகி நிற்க அங்கிருந்த உணவகத்தின் வாசலில் கண்ட காட்சி என்னை கொஞ்சம் ராமு குறித்து சிந்திக்க வைத்தது. அவனிடம் பிச்சை கேட்ட ஒரு மூதாட்டிக்கு உணவகத்தில் பார்சல் வாங்கி கொடுத்ததோடு அங்கு இருந்த மற்ற இரு பிச்சைக்காரர்களுக்கும் வாங்கி கொடுத்து கொண்டிருந்தான். மற்றொரு நாள் வீட்டின் மாடியில் பால்கனியில் நான் நின்று மழையை ரசித்துக் கொண்டிருக்க கீழே மழையை ரசித்து மழையில் ஆடிக்கொண்டிருந்தான் ராமு. எனது ரசனையும் அவனின் ரசனையும் ஒன்றாக இருக்க ஏதோ அவன் மீது இனம் புரியாத ஈர்ப்பு ஏற்பட அவனோடு காரில் செல்லும் வாய்ப்பு ஏற்படும் போதெல்லாம் அந்த ஈர்ப்பு காதலாக மாறியது. மற்றொரு நாள் அவனோடு நான் காரில் செல்லும் போது யாரும் இல்லாத இடத்தில் காரை நிறுத்தி அவனிடம் என் காதலை சொல்ல முதலில் முடியவே முடியாது என மறுத்தவன் பின்பு ஒரு வாரத்திற்கு பிறகு என் காதலை ஏற்றுக்கொண்டான். எங்களின் காதல் அப்பா அம்மா இல்லாத நேரத்தில் வீட்டிலும் நான் அவனோடு வெளியில் செல்லும் வாய்ப்புகளை ஏற்படுத்தி வெளியிலும் வளர்ந்தது. எங்களின் காதல் யாருக்கும் தெரியாத நிலையில் தோட்டக்காரன் என் அப்பாவிடம் சென்று எங்கள் காதலை சொல்லி பற்ற வைத்தான். அப்பா என்னை அழைத்து கண்டித்துவிட்டு அவனை பார்க்க கூடாது எனவும் இது நம்ம குடும்ப மானத்தை கப்பலேற்றும் என்றும் நானே அவனை பற்றி நிறைய விஷயங்களை கேள்விப்பட்டு அவன் நல்லவன் போல் வேஷம் போட்டு நம்மை ஏமாற்றி உள்ளான் என்பதை தெரிந்து கொண்டேன். எனவே அவனை வேலையிலிருந்து நிறுத்த முடிவெடுத்திருக்கிறேன். நீ என்னவென்றால் அவனை போய் காதலிப்பதாக சொல்கிறாயே என திட்டினார். அன்று இரவு நானும் அம்மாவும் ஒரு திருமண விழா ரிசப்ஷனுக்கு சென்று விட்டோம். அடுத்த நாள் எனக்கு போன் செய்த ராமு நடந்தவற்றையெல்லாம் கூறினான். அப்பா அவனை வேலையிலிருந்து நீக்கிவிட்டதாகவும் மேலும் அதற்காகவே வரவழைக்கப்பட்ட 2 ரவுடிகள் மூலம் மிரட்டப்பட்டு துரத்தி அடிக்கப்பட்டதாகவும் தெரிவித்தான். எனக்கு என் அப்பா மீது கோபம் கோபமாக வந்தது. அப்பா மீதான கோபம் ராமு மீதான காதலை அதிகப்படுத்தியது. ராமுவை ரகசியமாக சந்திக்க தொடங்கினேன். அதிக காலம் எடுத்துக்கொள்ளவில்லை. ஒரு வாரம்தான் ஆகியிருந்தது. அன்று காலை கல்லூரி செல்ல கார் டிரைவரை தேட அவன் வரவில்லை. நானே காரை எடுத்துக்கொண்டு புறப்பட்டேன். ராமுவிடம் போன் செய்து கேட்கலாம் என்றால் அவனும் போனை எடுக்கவில்லை. என்னானது என்று யோசித்துக் கொண்டே சென்றேன். கல்லூரியில் எனக்கு இருந்த ஒரு தோழியிடம் சரியாக பேசவில்லை. பாடத்திலும் கவனம் இல்லாமல் வெறுமனே பார்த்து கொண்டிருந்தேன். அன்று மாலை கல்லூரியை விட்டு வந்த எனக்கு ஆச்சரியம். ஒரு நாள் கூட லீவு எடுக்காத தோட்டக்காரனை காணவில்லை. அப்பா தோட்டக்காரனையும் வேலையை விட்டு நீக்கிவிட்டாரா? தோட்டத்து செடிகளுக்கு தண்ணீர் பாய்ச்சி கொண்டே ராமு எண்ணிற்கு தொடர்பு கொண்டேன். மொபைல் அணைத்து வைக்கப்பட்டுள்ளது என வந்தது. கவிதாவுக்கு குழப்பம். தலையே வெடித்துவிடும் போல் இருந்தது. 2 நாட்கள் இப்படியே ஓடியது. தோட்டக்காரன் வரவில்லை. இவளது கார் டிரைவரும் வரவில்லை. வழக்கம் போல் ராமுவின் மொபைல் அணைத்து வைக்கப்பட்டிருந்தது.
அன்று அப்பா வந்த பிறகு அவரை இரண்டில் ஒன்று பார்த்துவிட வேண்டும் என முடிவு செய்தேன். அப்பா வர இரவு 10 மணிக்கு மேல் ஆகிவிட்டது. கவிதா தூங்காமல் காத்திருந்தாள். சமூக சேவகி என் அம்மா எப்போதோ தூங்கியிருந்தாள். அப்பாவை பார்த்து, ராமுவை என்ன செய்தீர்கள்? கொன்று விட்டீர்களா அல்லது குத்துயிரும் கொலையுயிருமாக வைத்திருக்கிறீர்களா? பாவம் தோட்டக்காரன் என்ன செய்தான்? அவனை என்ன செய்தீர்கள்? அவன் ஏன் வேலைக்கு வரவில்லை? அவனுக்கும் ராமுவிற்கும் என்ன தொடர்பு? என் கார் டிரைவரை எங்கே? வேலையை விட்டு நீக்கிவிட்டீர்களா? இல்லை அவனையும் என நான் சொல்லும் போதே அப்பா குறுக்கிட்டு, போதும் போதும் நிப்பாட்டு என கத்தினார். அந்த ராமுவால நம்ம வண்டி அடிக்கடி பழுதாகிக்கிட்டே இருந்தது. மெக்கானிக் கிட்ட கேட்டப்போ தரமில்லா ஆயில் மற்றும் டீசல் போட்டாதான் இப்படி ஆகும், ஆனா உங்க வண்டியில எப்படி இந்த பிரச்சனை சார்னு கேட்டான். அப்போதான் அவன் மேல டவுட் வர ஆரம்பிச்சது. தொடர்ந்து அவனை கண்காணிக்கும் போது அவன் தரமில்லா டீசலை வண்டியில ஊத்துறத நான் நேரடியா பார்த்தேன். அப்போதே அவனை கூப்பிட்டு நீ வேலையை விட்டு போயிடு என சொன்னபோது தெரியாம பண்ணிட்டேன் சார் என அழுதான். சரி பிழைத்து போ என விட்டுவிட்டேன். ஆனாலும் அவன் மீதான சந்தேகம் தீராமல் அவன் ஊருக்கு சென்று அவனை பற்றி விசாரிக்க வேலை வெட்டிக்கெல்லாம் போக மாட்டான், ஊருக்கு புதுசா வர்றவங்களை எல்லாம் ஏமாத்திட்டு திரிவான் என்றனர். உடனே அவன் ஏதோ திட்டம் போட்டுதான் வந்திருப்பான் என நினைத்தேன். அதை போலவே வீட்டிற்கு வந்தவுடன் நீயும் ராமுவும் காதலிப்பதை தோட்டக்காரன் சொன்னான். 10 ஆண்டுகளாக வேலை செய்யும் தோட்டக்காரனின் விசுவாசத்தை நினைத்து பெருமைப்பட்டேன். ஆனாலும் நீ ராமுவிடம் மாட்டிக்கொண்டதை நினைக்கும் போது கவலை என்னை பாடாய்படுத்தியது. மேலும் அவங்க 3 பேரும் கூட்டாளிகள் தான் என எனக்கு தெரிய வந்தது. அவனுங்களை நான் ஒண்ணு பண்ணல, அவனுங்க தான் எல்லாருமா சேர்ந்து உன்னை நல்லா ஏமாத்தி இருக்கானுங்க என்றார். என்ன சொல்றீங்க என நான் கேட்க, திட்டம் போட்டு உன்னை நல்லா ஏமாத்திட்டானுங்க. நான் உன்கிட்ட பேசி உன்னை கண்டித்த பிறகு அவனை வேலையை விட்டு நீக்கி இருந்தேன். நீ தொடர்ந்து அவனிடம் பேசுவதால் அவனை கூப்பிட்டு உனக்கு என்ன வேணும், என் பொண்ணை விட்டுடு என பேசி பார்த்தேன். பணத்துக்காகத்தானே இப்படி திட்டம் போட்டு என் பொண்ணை ஏமாத்துற, எவ்வளவு பணம் வேணும் என கேட்டேன். அதற்கு அவன் 30 லட்சம் வேணும் என்றான். நீங்க பணம் கொடுத்தா உங்க பொண்ணை விட்டு போயிடுவேன் என்றான். 30 லட்சம் அதிகம், 10 லட்சம் வாங்கிக்கோ என நான் சொல்ல அவன் நாங்க 3 பேரு இருக்கோம், ஆளுக்கு 10 லட்சம் வேணும் என்றான். பணத்தை கொடுத்துவிட்டு நீ இனி என் பொண்ணை பார்த்தால் உன்னை கொன்று விடுவேன் என மிரட்டினேன்.
ஆனாலும் உன் மீதான நம்பிக்கை என்னை அதோடு விடவில்லை. என் மகள் ஒருவனிடம் ஏமாந்தாள் என்பதை ஏற்க முடியவில்லை. எனவே அவனிடம் என் மகள் உன்னை எப்படி காதலித்தாள் என கேட்டேன். அதற்கு அவன், இது எல்லாம் உங்க தோட்டக்காரன் ஏற்பாடுதான் என கூலாக சொன்னான். எனக்கு தூக்கி வாரி போட்டது. எப்படி? அவன்தானே நீயும் கவிதாவும் காதலிக்கும் விஷயத்தை என்னிடம் சொன்னான் என கேட்டேன். ஆமாம், உங்களிடம் சொன்னால் தானே உங்களிடமிருந்து பணம் பறிக்க முடியும், அதற்காக தான் என்றான். மேலும் உங்க மகள் ரசனை என்ன என்பதை தெரிந்து கொண்ட தோட்டக்காரன் அனைத்தையும் என்னிடம் சொல்லி அதற்கான திட்டத்தையும் சொன்னார். அதன்படி உங்க பொண்ணோட car driver Kannan car repair என சொல்லி ஒரு இடத்தில் காரை நிப்பாட்ட, அங்கே நான் இயலாதவர்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுப்பது போல் ஒரு செட்டப், இப்படி நிறைய செய்ய வேண்டியிருந்தது. நானும் கவிதாவும் காரில் போவதற்காகவே கண்ணன் லீவு எடுப்பான். அப்போதெல்லாம் அவளுக்கு பிடித்தமான விஷயங்கள் எனக்கும் பிடிக்கும் என்பது போல் காண்பித்து காதலாக மாற்றினேன் என கூறிவிட்டு பணத்தை எடுத்துக்கொண்டு போய்விட்டான் என கூறி முடித்தார். உடனே நான் மயங்கி விழுந்தேன். உடனே அவர்களது குடும்ப மருத்துவர் வரவழைக்கப்பட்டார். அவர் கவிதாவை பார்த்துவிட்டு ஒண்ணுமில்ல, சின்ன மயக்கம்தான் என கூறிவிட்டு உங்க பொண்ணு கர்ப்பமாயிருக்காங்க என கூறி சென்றார். நான் கதறி அழுதேன். பணத்துக்காக வந்தவர்கள் பணத்தோடு போயிருக்கலாமே என என் அப்பா அழுதார். அந்த அயோக்கியனின் குழந்தை என் கருவில் வளரக்கூடாது என கூறி உடனே கலைக்க வேண்டும் என அப்பாவிடம் கேட்டேன். என்று வேறொருவருடன் திருமணமாகி நடந்த கசப்பான விஷயங்களை மறக்க முயன்று கொண்டிருக்கிறேன். இதோ என் அப்பா வருகிறார் என கவிதா எழுந்து போனாள். அவளின் அப்பா, என்னம்மா உன் முகம் கவலையாக உள்ளதே என கேட்க, ஒன்றுமில்லை என சொல்லிவிட்டு என் அறைக்கு சென்று விட்டேன். நீ எதை நினைக்கிறாய் என தெரியும். திருமணமாகி சில நாட்களே ஆகின்றன. நடந்ததை மறப்பதற்கு சில மாதங்கள் ஆகத்தானே செய்யும். ஆனால் உன்னிடம் மறைத்த விஷயம் ஒன்று உள்ளது மகளே. பணத்தை மட்டும் பெற்றுக்கொண்டு அவர்கள் சென்று விட்டார்கள் என நினைத்து விட்டு விட்டேன். எப்போது உன் கற்பை அழித்தானோ அதன் பிறகு அவனை விட எனக்கு மனமில்லை. அவர்கள் மூன்று பேரும் ஒரு இடத்தில் சண்டை போட்டுக் கொண்டிருக்க வசமாக சிக்கினார்கள். முதலில் தோட்டக்காரன், பிறகு கண்ணன், கடைசியில் ராமு என அவர்கள் கொன்று புதைக்கப்பட்டனர். ராமு மட்டும் நான் உண்மையிலேயே அவளை காதலித்து விட்டேன், அவளிடம் உண்மையை சொல்லப் போகிறேன் என நண்பர்களிடம் சொன்னதால் தான் எங்களுக்குள் சண்டை என்றான். அவளை மட்டும் எனக்கு கொடுத்து விடுங்கள், நாங்கள் எங்காவது போய் பிழைத்துக் கொள்கிறோம் என்றான். அவனோடு காதலும் புதைக்கப்பட்டு விட்டது.
இதை உன்னிடம் கூறினால் காலம் முழுவதும் என்னை நினைத்து வருத்தப்படுவாய். அதனால் மறைத்து விட்டேன். என்னை மன்னித்து விடு மகளே என மனதிற்குள் நினைத்து கொண்டார் கவிதாவின் அப்பா. நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.